ஸோ குரு அவர்களுக்கு முன் குரு அவர்களுக்கு பின் அப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதோட வளர்ச்சி அதோட வீழ்ச்சி. அப்புறம் வந்து திரு அன்புமணி அவர்கள் எப்போ வந்து உள்ளார வராரோ யாருமே வந்து நான் தெரிஞ்சு ஒரு அன்புமணி டிஷர்ட் போட்டுலாம் நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கிராமங்கள்லாம் போனீங்கன்னா ரெண்டு பேரோட டிஷர்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. ஒன்று முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காடுவெட்டி ஜே குரு அவர்களுடைய வந்து டிஷர்ட் போட்டிருப்பாங்க, இன்னொன்று வீரப்பனோட டிஷர்ட். ஸோ சமுதாய ரீதியாக வந்து காடுவெட்டி குரு அவர்கள் இருந்த வரைக்கும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருந்த வலு என்ன, அதுக்கப்புறம் எல்லாமே இவருக்கு தானே வரும். அதுக்குள்ள என்ன அவசரம் இல்லை, அதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணிட்டு போறீங்க, நீங்க என்ன வந்து இது. இப்போ இதுல மிகப்பெரிய தப்பு வந்து திரு அன்புமணி அவர்களிடம் தான் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஒன்று வயசுக்கு அப்பாக்கு அந்த மரியாதை கொடுத்து இது பண்ணி அவரும் ஒழுங்கா வந்து பார்லமென்றத்துக்கும் போறதில்லை, அவர் ஆளுமை மேலேயும் கேள்விக்குறியா இருக்கு. அதே மாதிரி அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து கட்சி பொறுப்பை கொடுக்குறாரு. நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் ராமதாஸ் அவர்கள் வந்து திரு அன்புமணி மேல இன்னைக்கு வைக்கிறார். அதுதான் வந்து உண்மையான விஷயம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் ரீசெண்டாக நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் ராமதாஸ் சொல்லியிருக்காரு, அன்புமணிக்கு நான் தலைவர் பதவியை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது. என்னதான் அவங்க வேற ஒரு கட்சியாக இருந்தாலும் அவங்களுடைய செயல்பாடுகள் குறித்து நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை எப்போவுமே சொல்லியிருக்கீங்க. இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இப்போ நடக்கிற விஷயம் உண்மையிலேயே வந்து ஒரு மனவேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். ஒரு அரசியலில் நம்ம எதிர் இதில் நின்று பார்த்தாலுமே வந்து ஒரு அந்த கட்சிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு சமூக நீதி, இது எல்லாமே வந்து ஆரம்பிக்கும் போது அதில் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. ஏன்னா ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட ஒன்றிய அமைச்சர்களாகட்டும் எல்லாமே வந்து இரு சிறுபான்மையினருக்கு, மிகவும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கு. அதே மாதிரி கட்சி பதவியிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் வந்து இவங்களுக்கான இது மைனாரிட்டிஸ்க்கு, அப்புறம் வந்து ஷெட்யூல் காஸ்ட்க்கு, அது மாதிரிலாம் இது பண்ணி ஒரு ஆரம்ப கட்டத்தில் சரியான பாதையில் இருந்தது. அதுக்கு மிக பெரிய உதாரணம் வந்து திருமா அவர்களே வந்து அவர்களோட கூட்டணி இருந்தது. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்க ஒரு கட்சி வந்து நடுவில் பாதை மாறி போனது வந்து நம்ம விமர்சிக்க ஒரு சூழல் வந்துச்சு. நம்மளோட கூட்டணி இருந்திருக்காங்க, இல்லாமல் இருந்திருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு சூழலில். ப்ளஸ் அவங்க அதிகமான வாக்குகள் பெற்று அதிகமான வலுவாக இருந்த சமயமும் பார்த்துருக்கோம். அவங்க வந்து வாக்கு வங்கி வச்சுருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பேரம் பேசி நடத்தக்கூடிய அரசியல் பார்த்துருக்கோம், இங்கே இல்லைன்னா அங்கே, அது மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு மனவேதனையோடு நம்ம இப்போ வந்து அதை ஒரு சர்க்காஸ்டிக்காக கூட நம்ம விமர்சிச்சிருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழி ஒரு வேதனையோடு ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்குன்ற ஒரு இது வந்து மிகவும் மனவேதனையாக தான் வந்து இந்த நிகழ்வுகளை பார்க்குறேன்.
இப்போ எங்கே ப்ராப்ளம் இருக்கிறதா பார்க்குறீங்க சார்? இப்போ ஃபேமிலின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அலையன்ஸ் வைக்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்குது, பிஜேபியோட ரோல் இருக்குன்னுலாம் பேசுகிறாங்க. ப்ராப்ளம் எங்கன்னு பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ பிஜேபி மேலே வந்து அவங்க போகிறாங்க இல்லை இதுன்றதெல்லாம் வந்து it is all secondary. அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு. அதாவது பெரியவர் திரு அண்ணன் திரு ராமதாஸ் ஐயா மேலே வந்துட்டு அவர் மேலே தான் இப்போ வந்து ஒரு அவருடைய பேட்டிகள்லாம் பார்க்கும்போது வந்து அவர் ஒரு நடிச்சிட்டோ ஒரு இதுவோ சொல்லலை, மனவேதனைகளை வந்து ஓரளவுக்கு மேலே தாங்க முடியாமல் வெளியில் சொல்கிறார். வெளியில் ஏன்னா வெளியில் ஃபர்ஸ்ட் சொல்லலை, உள்ளுக்குள்ளே தான் வச்சுருந்தாரு. அதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கான விஷயங்களை பார்த்தாரு, அது வந்து சரி பண்ணுறதுக்கு பார்த்தாரு. அது உள்ளுக்குள்ளே பேசும்போதே வந்து ஒரு சமரசம் ஏற்படாத ஒரு சூழல் தான் வந்து ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இது மாதிரி செயல் தலைவர்ன்ற பதவி கொடுக்குறேன்றது சொன்னார். அதுக்கப்புறம் இந்த எடன் ஃபாலன் லைன் சரி, அந்த மாநாடு சித்திரை திருவிழா மாநாடு நடக்கும்போது அதில் சரி பண்ண அதில் எல்லாமே சரியாயிடுன்னு நினச்சார். பட் ஆனால் இது இல்லை, அது நாள் ஆக ஆக அதிகமாக போகக்கூடிய ஒரு சூழலில் மற்றவர்களும் வந்து பேசினாங்க. ஒரு சமரச முயற்சி இல்லை, இது வந்து நம்மளை மீறி போகுது. அது இருக்கும்போது வந்து அந்த ஒரு மனவேதனையில் தான் வந்து அதை வெளிப்பாட்டாக பார்க்குறாரு. ஸோ திரு ஐயா ராமதாஸ் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனவேதனை வந்து அவர் both it has got both family issues and as well as வந்து கட்சியை சார்ந்தும் வந்து விஷயங்கள் இருக்குது. அது ரெண்டுமே வந்து அவரோட வாழ்நாளில் அது சரி பண்ணணும்னு பார்க்குறாரு. ஏன்னா அது இப்போ சரி பண்ண முடியலன்னா வேற எந்த காலகட்டத்திலையுமே வந்து குடும்பமாகட்டும் அதே மாதிரி கட்சியாகட்டும் அவர் ரெண்டும் பிரித்து பார்க்கல, ரெண்டுமே தனித்தனியாக வந்து இருக்குது. அந்த ரெண்டு விஷயங்களும் வந்து சரி பண்ணணும். அது சரி பண்ணுறதுக்கான ஒரு சரியான சூழல் வந்து இப்போ அவர் தலைவராக கையில் எடுத்து அதை பண்ணி முடிச்சிடலான்றது தான் அவரோட இது. நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நேர்காணலில் பார்த்தீங்கன்னா கூட அவர் என்ன வெளிப்படையாக சொல்கிறாரு, நான் பெருசாலாம் ஆசைப்படல, இருபத்தி ஆறு வரைக்கும் நான் அதை சரி பண்ணிடுறேன், சரி பண்ணிட்டு உங்ககிட்ட கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு கூட சொல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் தான் தலைவர் அது. பட் இன்னைக்கு வந்து திருப்பி அதை சொல்லியிருக்காரு, இல்லை நான் இருக்கு இது வந்து சரியாகிற மாதிரி தெரியல, நான் என் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் நான் தான் வந்து தலைவராக இருப்பேன், அதுக்கப்புறம் இருக்கிறது பார்த்துக்கோங்கன்னா. அப்போ அந்த அளவுக்கு வந்து அவர் தள்ளப்பட்டிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து எதிர் தரப்புல இருந்து எந்த விதமான ஒரு சமரச முயற்சிக்கோ வரமாட்டேறாங்க. ஏன்னா அவங்க வலுவாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு தேர்தல் களத்தில் தான் அந்த காமிக்கும், இவர் வீக் ஆயிட்டாருன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இல்லை, ஒரு வேர்ல்டு அந்த ஜென்ரல் வார் இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கான அந்த ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் பில்ட் பண்ணி இவ்வளோ அனுபவத்தோட தான் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதை சரி பண்ணணும்னு நினைக்கிற ஒரு சூழலில் போத் குடும்பமாகட்டும் அண்ட் இதாகட்டும் அந்த இன்னொரு தரப்புல இருந்து திரு அன்புமணி அவர்கள் தரப்புல இருந்து அதற்கான வழி கொஞ்சம் கூட விட மாட்டேன்றாங்க, எந்த விதமான சமரசத்துக்கும் வரமாட்டேன்றாங்க. அந்த ஒரு சூழல் இவங்களுக்கு எதிர்த்து இவர் ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்தால் ஒரு செஸ் மாதிரி அதுக்கான இன்னொரு மூவ் ஒவ்வொன்றும் செய்யக்கூடிய ஒரு சூழலில் திரு ராமதாஸ் அவர்கள் மேலே ஒரு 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 பரிதாபம் அவர் கொண்டு வந்து அவருக்கு இந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, சமூகத்தின் மேல் இருக்கக்கூடிய ஒரு அக்கறை, மற்ற சமூக நீதியை காட்டுறவர், இது மாதிரிலாம் ஒரு ஒரு லீடர்னா ஒரு டால் லீடர்னா அவருக்கு வந்து ஒரு சென்ட் ஆஃப் இல்லை கடைசி இதுலேயோ வந்து ஒரு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அவரோடது. பட் ஆனால் அவர் வந்து இந்த இதில் சரி பண்ணுறேன்னு இறங்கும்போது கூட அவருக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காம ஒரு இது இருக்குன்றது வந்து சமூகத்தின் மக்கள் மத்தியிலும் சரி, அதே மாதிரி மற்ற கட்சிகள் மத்தியிலும் சரி, பெரிய பெரிய தலைவர்கள் மத்தியிலும் சரி, எல்லாருமே வந்து திரு ராமதாஸ் மேலே வந்து ஒரு சாஃப்ட் கார்னரும் அவர் மேலே ஒரு நியாயம் இருக்கிறது தான் வந்து தொடர்ந்து பார்க்க முடியுது.
ஓகே சார், இப்போ அவர் சொல்லக்கூடிய பல விஷயங்கள்ல அன்புமணியினுடைய ஆளுமையை அவர் கேள்விக்குள்ளாக்குறார். இவர் தான் அவரை தலைவராக்கினாரு, மத்திய அமைச்சராக்கினாரு, அவருக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை பதவிகளும் ராமதாஸ் அவருடைய சம்மதத்தால் கொடுக்கப்பட்டது தான். ஆனா இன்னைக்கு அது எல்லாத்தையும் அவரே உடைக்கிறாரு. நீங்க வெளியில இருந்து ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா பார்த்தாலும் சரி, நீங்க டெல்லியில கூட அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கலாம், பேசியிருக்கலாம். அன்புமணி ராமதாஸ் பற்றி ராமதாஸ் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்மையானதா? இவர் எப்படி ஆஸ் ஒரு பர்சனா
இல்லை, இது வந்து உண்மையான விஷயங்கள். அதாவது நம்ம தேர்தல் களத்தில் திரு அன்புமணி அவர்களை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல எதிர் நிற்கும்போது நம்ம என்னென்ன குற்றச்சாட்டுகள் சொன்னோமோ அது வந்து ஒரு இந்த ரீதியில் சொல்கிறோன்ற மாதிரி சொன்னிருந்தாங்க.
அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால?
அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் சொன்ன மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து அந்த சமூகத்தின் மக்கள் வந்து என் மேலே கோவப்பட்டது, என்னை வந்து இது மாதிரி ஏன் பேசுறது. ஆனால் நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் திரு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து திரு அன்புமணி மேலே இன்னைக்கு வைக்கிறார். அதுதான் வந்து உண்மையான விஷயங்கள். பாராளுமன்றத்துக்கு செல்ல ஒழுங்காக போகிறது இல்லைன்றது நம்ம ஒரு பெரிய விஷயமா வச்சுருந்தோம். இது மாதிரி வந்து ஒரு ரெகுலராக பாராளுமன்றம் போகிறவர் வேணுமா இல்லை இதானது அது மாதிரி வைத்து நம்ம வந்து ninety nine point nine percent attendance காமிச்சோம். அது ஒரு விஷயம், அது சொன்னதாகட்டும். அதே மாதிரி வந்து தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஏன் இவங்களுக்கு மட்டும்தான் அது சொந்தமா, வெளி மாவட்டத்திலிருந்து வெளி இதுல இருந்து நம்மளுடைய இதை வந்து அறுவடை செய்கிறாங்க, இங்க இருக்கிறவர்கள் வந்து வன்னியர்களுக்கு யாருக்காவது வந்து வாய்ப்பு கொடுக்கலாமான்றதான் திரு ராமதாஸ் அவர்களும் சொல்றாரு. அரசாங்கம் என்பவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு இது வந்து பாராளுமன்றத்துக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறோம். அதை அறிவிச்சிட்ட பின்னாடி திருப்பியும் வந்து அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களே வந்து திருப்பியும் வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்றது, அது கதறினாங்க, இது பண்ணாங்க, சரி அதை போனா போகுதுன்னு அது அந்த ஒரு ஒவ்வொன்றுமே வந்து அவரு அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சொன்ன சில விஷயங்கள்லாம் இருக்கு. என் குடும்பத்திலிருந்து யாரும் வரமாட்டார்கள், வந்தா நடு சந்தியில் நிற்க வச்சு சாட்டையால் அடிங்க, அதெல்லாம் உணர்வுபூர்வமாக தான் அந்த கட்சிக்கு ஆரம்பிக்கும் போது அது மாதிரி தான் இருக்கணும்னு கட்டமைச்சார். அப்புறம் ஒவ்வொன்றுமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு இது வந்து அவரை வந்து அவருடைய முடிவுகள் வந்து மாற்றம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்துச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் ஒரு ப்ரெஷர் மாதிரி அந்த ஒரு இதில் வந்து சரின்னு சொல்லி கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் போகும்போது அடுத்த அடுத்த இதில் வந்து திருப்பியும் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா திரு அன்புமணி அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் அது ஒரு தனி ஒரு பங்காக ஒரு கட்சியை வந்து அவர்கள் வந்து கையகப்படுத்துவதற்காக அது மாதிரியான ஒரு பேசுறது எல்லாமே அது மாதிரி போகுது. ஸோ அவர் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நோக்கம் வந்து சில இதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ண போய் அவருக்கு வந்து இன்னைக்கு இந்த இதெல்லாம் இருக்கிறன்னும் போது அந்த ஆளுமை ஆகட்டும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் நிற்கிறார், அதுக்கப்புறம் அங்கே தோல்வி அடைஞ்சிடறாருன்னா திருப்பி அந்த பக்கம் வந்து எப்போ வர்றாரு, எது மாதிரி வர்றாரா வர்றது இல்லை, அது மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ தேர்தல் சமயத்தில் மட்டும்தான் வந்து இது பண்ணுறது, பதவி மேலே ஆசை. ஏன்னா ராஜ்யசபா எம்பியாக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து எம்பியாக இருக்கும்போதே வந்து இதில் நாடாளுமன்ற இது சட்டமன்றத்துக்கு வந்து பெண்ணாகரத்தில் போட்டிடுறாரு, தோற்று போயிடுறாரு. அப்புறம் திருப்பியும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து திருப்பியும் வந்து அவர் தேர்தலில் அங்கே இருக்கிற வேற எவ்வளோ கட்சிக்காரங்க இருக்காங்க, அவங்கள யாருக்குமே வாய்ப்பு கொடுக்கவும் திருப்பி அந்த வாய்ப்பை வந்து அவர் எடுக்கிறாரு. அதுலேயும் வந்து தோல்வி எடுக்கிறாரு. தோல்வி அடைஞ்ச உடனே வந்து அதிமுக கூட்டணியில வந்து அவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆகுறார். ராஜ்யசபா எம்பி ஆகிட்ட பின்னாடியும் வந்து ஒழுங்கா பாராளுமன்றம் போறாரான்னு பார்த்தீங்கன்னா, நீங்களோட பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்ட் அட்டண்டன்ஸ் வந்து தாண்டாது. நூறு சதவீதத்துக்கு வந்து எட்டு சதவீதம்ன்றது ரொம்ப மிக குறைவு. அதுவும் மிக முக்கியமான பில்ஸ்ல எல்லாமே வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணது கிடையாது. கேள்விகள் என்ன கேட்டிருக்காரு, இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா. ஸோ
ஆனால் பார்ட்டி லீடர்ஸ்க்கு சில சேலஞ்சஸ் இருக்கும்ல சார். பார்ட்டியில் மெம்பர்ஸாக இருக்கவங்களுக்கும் ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் நிறைய டூர் போவாங்க, வேற ஏதாவது.
ஆமாம், எங்கே டூர் போறாரு தான், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. எங்கே குடும்பத்தோட போறாரு, குடும்பத்தோட வந்து மாலை நேரத்தில் வந்து கடலை பார்த்துட்டு வந்து அவரே பேட்டியில சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து இவ்வளோ நேரம் இருக்கு, சாயந்தரம் ஆனால் வந்து மாலை நேரத்தில் வந்து இங்கே உட்காந்துட்டு காஃபி அருந்துக்கிட்டே வந்து அங்கே டால்ஃபின் இது பண்ணுவோம். நான் அவங்க வாழ்வினியரும் சொல்கிறாங்க, ஆமாம் இவர் வரும்போது கரெக்டாக அந்த டால்ஃபின். ஸோ அந்த டைம் டால்ஃபினுக்கு தெரியுது. ஆனால் பாராளுமன்றத்தில் வந்து அவர் போகிறதுக்கான இது வந்து நம்மளும் பார்க்குறோம் எத்தனை தலைவர்கள் அப்போது அந்த டைம் என்னென்ன மாதிரியான இது. இப்போது பாராளுமன்றம்ன்றது வந்து ஒரு மழைக்கால கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து ஒரு பட்ஜெட் கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து ஒரு குளிர்கால கூட்டத்தொடர், இவ்வளோதான். ஸோ உங்களுக்கு அப்போ தெரியும். அது மீதி இருக்கக்கூடிய நாட்கள்லாம் வந்து இதுன்னு இருக்கு, ப்ளஸ் சனி ஞாயிறு வந்து உங்களுக்கான நாட்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வா வாதமாக வந்து பாராளுமன்றம்னா அதுக்கு தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, அதற்கான வேலைகள் உங்களுக்கு அங்கே இருக்குது, அதற்கான இது இருக்குது. முக்கியமான மசோதா வரும்போது கூட வந்து ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிர்த்தோ ஒரு இலங்கை இவங்களுக்கு எதிர்த்தோ எல்லாம் வாக்களிக்கிறது அது மாதிரி இருக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய. ஸோ அந்த ஆளுமை இது பண்ணும்போது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குன்றது வந்து திருப்பியும் திரு ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா கட்சி இவ்வளோ நாள் கொடுத்துரும், அப்படி கொடுத்து ஒரு தலைவர் பதவியை கொடுத்த உடனே அவர் விமர்சிக்கல. கொஞ்ச நாள் கொஞ்சம் ஆண்டுகள் போயிட்ட பின்னாடி அது செயல்பாடெலாம் எப்படி இருக்குது, ஒரு கட்சியோட தலைவரோட பொறுப்பு இது என்ன, அதாவது ஒரு ஆரம்பத்தில் நம்ம கட்சி என்ன மாதிரியான வாக்கு சதவீதம் வச்சிருந்துச்சு, என்ன மாதிரியான அந்த வாக்கு சதவீதம் வந்து சீட்டாக எவ்வளோவா கன்வெர்ட் ஆச்சு, அது நம்ம எப்படி பயன்படுத்திட்டு வந்தோம், அது கூட்டணி கட்சிகளோட நம்ம எப்படி பேரம் பேசி அதிக வாக்கு அதிக சீட்களை வாங்கினோம், மற்றது அதிகம் வாங்கினது அது வந்து அது பார்ட் ஆஃப் the game. அப்புறம் இதெல்லாம் வாங்கினோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன சூழலில் இருக்கோம், ஏன் வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு ஏழு சீட்டில் போட்டி போட்டு ஒரு நாலு தொகுதி ஜெயிக்க முடியுது, அதே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இருபத்தி மூணு சீட்டில் போட்டிட்டு அஞ்சு சீட் தான் ஜெயிக்க முடியுது. ஸோ இது மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது இது இருக்கும்போது ஒரு தலைவருடைய அவருடைய பங்கு என்ன, அவருடைய ஆளுமை என்ன, அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு, கட்சியோட வளர்ச்சிக்கு என்ன பண்ணியிருக்காரு. ஸோ அது மாதிரி அதாவது ஜஸ்ட் பை கன்வீனியன்ஸ் ஆஃப் ஒரு ப்ரிவிலேஜில் வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்கு அந்த வந்து அவர்களுக்கு அடுத்த வாரிசுகள். பட் அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அதை எடுத்து கட்சியும் சரி அவர்களையும் சரி எப்படி ஒரு பர்சானிஃபை பண்ணிக்கிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு எப்படி அவங்கள கட்டமைக்கிறாங்க, கட்சியும் வளர்ச்சி அடைய செய்கிறாங்க, அதுக்கான இருக்கக்கூடிய தொண்டை. இப்போ ஒரு கட்சியோட தலைமை சரி இருந்தால் தான் அந்த தொண்டனுக்கான ஒரு இது வந்து இருக்கும், அவன் பெருமைப்படலாம், எங்கள் கட்சி இவ்வளோ சீட்டு ஜெயிச்சிருக்கு. ஸோ அது எதுவுமே நடக்காத ஒரு சூழல்ல பார்க்கும்போது தான் வந்து ஆளுமையை வந்து கேள்விக்குறியாக்குறார். ஸோ எந்த விஷயத்திலுமே வந்து சரி பண்ண முடியாத ஒரு சூழல்ல தான் அன்புமணி மேலே இவ்வளோ விமர்சனங்களை வைக்கிறாரு. அதாவது அவரும் ஒழுங்காக வந்து பார்லமென்றத்துக்கும் போகிறதில்ல, அவர் ஆளுமை மேலேயும் கேள்விக்குறியா இருக்கு. அதே மாதிரி அவர் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து கட்சி பொறுப்பை கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து உள்ளாரையும் கொண்டு வந்து போட்டி போட வைக்கிறாரு. அடுத்து அவங்க பின்னாடி அவங்க மகள்களையும் வந்து ரெடி பண்றாரு. ஸோ இது ஒரு சூழல் போகும்போது தான் வந்து எந்த விதத்துலையுமே எதுவுமே சரி பண்ண முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுல அவர் வந்து இது மாதிரியான இதை சொல்லியிருக்காரு.
பிஜேபின்னு ஒரு விஷயத்த பேசுறாங்க இல்லையா சார்? பிஜேபி பக்கம் போகணும்னு அன்புமணி ராமதாஸ் எப்பவுமே விரும்புறாரு. ஆனா டாக்டர் ராமதாஸுக்கு ஆன்டி பிஜேபி ஒரு மைண்ட் செட் இருக்குன்னு சொல்றாங்க. இது இந்த ரிஃப்ட்டுக்கு இது ஒரு காரணமா இருக்கும்னு பாக்குறீங்களா?
இல்லை
பிஜேபி எதிர்ப்புல ராமதாஸும் உறுதியா இருக்காருன்னு பாக்குறீங்களா?
இல்லை பிஜேபி வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாவோ இதுவாவோ இல்லை. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஃபர்ஸ்ட் கட்சியை கட்டமைக்கிறேன், கட்டமைச்சிட்டு நம்ம வந்து பார்கெனிங் ஸ்ட்ரென்த் இருக்கணும் நமக்கு. அந்த பார்கெ இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இருபத்தி நாலுல எல்லா கூட்டணின்றது அரித்மெட்டிக்ஸ் தான். திமுக கூட்டணி முப்பத்தி ஒன்பது சீட்டுகளை வந்து ஜெயிச்சிருக்கும். ஸோ இப்போ எல்லாம் என்ன பேசுகிறாங்க, அதிமுக தனியாக இருந்துச்சு, பாட்டாளி மக்கள் தனியாக இருந்துச்சு. வட மாநிலத்தில் தருமபுரியிலேயே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வாக்கு. நான் ஜெயிக்கும்போது வந்து அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி பலத்தோடு சேர்த்து வந்து எழுபதாயிரத்தி ஐநூறு வாக்குகளில் ஜெயிக்கிறேன். அடுத்தது பிரியும் போது வந்து திமுகவை சார்ந்தவர் வந்து இருபதாயிரம் வாக்குகளில் வந்து ஜெயிக்கிறார். ஸோ உடனே என்ன கணக்கு போடுவாங்க, அதிமுகவோட ஒரு கணிசமான வாக்கு பெற்றிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி கணிசமான வாக்கு, இது ரெண்டும் கூட்டி பார்த்தாங்க. அப்போ இந்த வந்து இந்த ஒரு வாய்ப்பு வந்து நம்ம தவிர அது மாதிரி பார்த்தா வட மாநிலங்களில் ஒரு மூணு இல்லை நாலு வாய்ப்புகள் வந்து அவங்க அது மாதிரி போகும்போது அதை ஜெயிச்சுட்டு இன்னைக்கு வந்து ஒரு சட்டமன்றத்துக்கு அவங்க பேரம் பேசும்போதோ இல்லை சீட்டு பார்கெனிங் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கும்போதோ வலுவான ஒரு சூழலில் இருப்பாங்க. ஆனால் அது செய்ய முடியாத ஒரு சூழல். ஏன்னா அவங்க பாஜ பாஜகவோட போனாங்க. ஏன்னா திரு ராமதாஸ் அவர்களுக்கு அந்த சமயத்தில் வந்து அதிமுக சி வி சண்முகோட பேசி ஓரளவு வந்து முடிவான கூட்டணி. ஆனால் ஒரு இரவுல வந்து அது மாறி அது வந்து பாஜகவோட போச்சு. அதெல்லாம் கூட அவருக்கு பிரச்சனை கிடையாது, சரி கொண்டு போயிட்டீங்க அதுன்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பாஜக கூட பேசுறதாவே இருக்கட்டும், நம்ம ஒரு வலுவான சூழல்ல இருந்துட்டு நம்ம பேசணும், நம்ம வந்து இதுன்றது அவருக்கு சில விஷயங்கள் இருக்கும். பட் ஆனால் எல்லாம் is ready for a discussion. நான் சொல்றதை தான் கேட்கணும் இதுன்றது இது இல்லை. பட் இவர் அதுக்கான இதை வரமாட்டேன்றார். ஏன்னா இப்படி இப்போ இவருடைய பார்வையிலேயே திரு அன்புமணி அவர்கள் பார்வையிலேயே போனோம் இதுன்னா அது மற்ற மாநிலங்களில் எப்படி வந்து பாஜக வந்து ஒரு கட்சியை வந்து அவர்களோட கூட்டு சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த கட்சியை வந்து ஒரு கலவரம் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு அது மாதிரி தான் மகாராஷ்டிராவில் பார்த்துருக்கோம், மற்ற நிறைய இதில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ அது மாதிரியான ஒரு பயம் அவருக்கு இருக்குது. ஸோ நம்ம வலுவாக இருந்துட்டோம்னா யாரும் அந்த மாதிரி ஒரு சூழலில் போகணும். பட் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளைண்டாக வந்து அவர் போகிறார். ஏன்னா ஒரு மந்திரி பதவி கிடைக்கும், ராஜ்யசபா சீட்டை வந்து திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க, அடுத்தது வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். ஸோ இதெல்லாம் பார்த்தா இது எல்லாமே சுயநலம் சார்ந்தது. கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து எந்த விதத்துலையுமே வந்து இது வந்து ஒரு எலிவேட் பண்ணி கொடுக்க போகிறதில்ல. கடைத்தோடி தொண்டனுக்கு வந்து திரு அன்புமணி வந்த பின்பு வந்து அவங்களுக்கு எதுவுமே கிடைத்ததில்லை. அவர் மத்திய அமைச்சராக இருந்த பின்பு எதுவுமே எதுவுமே அது மாதிரியான ஒரு சூழல் நடந்ததில்லை. ஸோ அவங்க எதிர்பார்க்கும்போது வந்து திரு அன்புமணியோடைய இது எல்லாமே சுயநலமாகவே இருக்குது. அது வந்து பாஜகவோட ஒரு கண்மூடித்தனமாக போய் ஒரு உறவு வைத்துக் கொள்ளும்போது அவர்கள் வந்து கடைசியில் கட்சியே வந்து இது பண்ணிட்டு ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு அது பண்ணிடுவாங்க. அது அவங்களோட போய் எனக்கு கட்சியோட சேர்ந்து இது பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்த சூழலுக்கு போகக்கூடாது. அவங்களோட கூட இருந்தாலுமே வந்து அதை நம்ம பேசிக்கலாம், அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது தேர்தலுக்கு, அதுக்கான சூழல் இப்போ இல்லை. அதை நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வலுப்படுத்திட்டு நம்ம பார்கெனிங் கெப்பாசிட்டி, நம்மளோட ஓட் கெப்பாசிட்டி, நம்மளுடைய இதெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் பேசுவோன்றது தான் அவருடைய இதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இப்போ பிஜேபின்னு சொல்கிறவங்க ஒரு தரப்பு அப்படின்னா டிஎம்கேவோட ரோலும் இருக்குது. டிஎம்கேவை டிஎம்கே என்ன நினைக்கிறாங்கன்னா பாமகலேருந்து ஒரு ஃபேக்ஷனை டிஎம்கே பக்கம் கொண்டு வரணும், டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அது ஒரு பிளான்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்க்க?
இல்லை, இப்போது அரித்மெட்டிக்ஸ் தான். இத்தனை இத்தனை பேர் வந்து இது ஒரு கூட்டணி சேர்ந்து ஒரு வலு ஒரு வலுவான கூட்டணியாக முனிசிபாலிட்டி எலெக்ஷன்ஸு அப்புறம் உள்ளாட்சி எல்லாமே சேர்த்திங்கன்னா ஒரு பதினோரு எலெக்ஷன்ஸ் வந்து இந்த கூட்டணி கட்சிகளோட திமுக வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இதுலேயே வந்து இப்போ எல்லாமே வந்து it's almost full. ஒரே ஒருத்தர் போனவர் யாருன்னா பாரிவேந்தர் அவர்கள் போனார், மற்றபடி வந்து எல்லாமே ஆமாம் உள்ள வந்துச்சு.
மக்கள் நீதி மய்யம் உள்ள வந்திருக்காங்க,
ஸோ அதெல்லாமே இங்கேயே வந்து அகாமடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ வசதிகளோ இல்லை. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களே வந்து அவங்க நியாயமான கோரிக்கையாக இருந்தாலுமே வந்து ஒரு டபுள் டிஜிட்ல வந்து திருமாவர்கள் ஒரு சீட் எதிர்பார்க்கறது, ஏன்னா அவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக அதனால வந்து இது எதிர்பார்க்கறதாகட்டும், கம்யூனிஸ்ட் அவங்க சொல்றது அவங்கவுங்க கட்சி சார்பில் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறது வந்து அது நியாயமான கோரிக்கை. அது தலைவரும் கட்சியும் வந்து முடிவு பண்ணும் என்ன பண்ண முடியும். காங்கிரஸ் அடுத்து வரும். ஸோ இது மாதிரியான ஒரு சூழலில் வந்து இங்கே கொடுக்கறதுக்கோ இதுவோ வந்து எதுவுமே இங்கே இல்லை, ஒரு சூழல் தான் வந்து இருக்குது. ஸோ இங்கே புதுசாக வந்து ப்ளஸ் we are sufficient and வெற்றிகரமாக வந்து ஒரு தேர்தலை சந்திக்க முடியும். இந்த அரித்மெட்டிக்ஸ் வந்து it's proven இதுன்றதுல ரெண்டு இருபத்தி ஆறு தேர்தல் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும். சில கட்சிகள் ஒன்று ரெண்டு ஏதாவது ஏன்னா சீட்டு கொடுக்கறதுக்கு யாருக்கிட்டையோ இருந்துதானே நம்ம எடுத்து கொடுக்கணும். ஆனால் வந்து பெருந்தன்மையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து திமுக வந்து தன்னோட சீட்டை வந்து எடுத்து கொடுத்துச்சு. அதாவது போட்டியிட்ட சின்னத்தில் போட்டியிட்டதை பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கும் இருபத்தி நாலுக்கும் வந்து திமுக வந்து தன்னோட இதை தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அது மாதிரி இருக்கும்போது நம்ம சைட்லேருந்து கொடுக்கலாம், பட் கொஞ்சம் தான் கொடுக்க முடியும். இப்போ ஒரு தேமுதிக வராங்க, கொஞ்சம் சீட் கொடுக்க முடியும், எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு இதுன்னு. ஸோ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் இது கொண்டு வந்து அப்படி ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய சீட்டுக்கோ இதுக்கோ வந்து வரணும்னு ஆசை இருக்கும் எல்லாருக்கும், எங்களுக்கும் வந்து யாரையும் இது பண்ணக்கூடாதுன்னு. பட் சில பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ் இருக்குது. திரு திருமாவர்கள் இருக்கார், அவர் வந்து உறுதியாக இருக்கார், பல முறை சொல்லியிருக்காரு பாமக இருக்கக்கூடிய ஒரு அணியில் வந்து நான் இருக்க மாட்டேன், அதே மாதிரி பாஜக உடையும் அன்னைக்கு சேர மாட்டேன்.
பாமக இருக்க அலையன்ஸ்ல
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளான ஒரு கோயிலிஷனை வந்து யாருமே வந்து ஒரு கூட்டணி ஆட்சியோ ஒரு கூட்டணி கட்சிகளை வந்து யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ண பா விரும்ப மாட்டாங்க. அதுவும் வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தலாக இதை வந்து கருதும் போது வந்து இதை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க வந்தாலுமே வந்து என்ன ஒரு இதில் பண்ண முடியும், அது மாதிரி அதை உடச்சி செஞ்சு அது மாதிரி பண்ணும், இது மாதிரி இதெல்லாம் வந்து திமுக அந்த ரோல் இல்லை, அதுக்கான தேவையில்லை, அதுக்கான நேரங்களும் இல்லை, அதுக்கான கொடுக்கக்கூடிய வசதிகளும் வந்து திமுகவுக்கு இல்லை. பட் வேணால் அது இன்னொரு வலு, அதாவது இதை போகிற பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரு இது இல்லைன்னாலும் எதிராளியை பலவீனம் அடைய செய்யலான்ற அந்த ஒரு இதில் வந்து அது எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய ஒரு இது. But I don't think திமுக வந்து இதை போய் அவுட் ஆஃப் the வேவாக போய் இது வந்து இது பண்ணி, ஏன்னா திரு ராமதாஸ் மேலே வந்து கலைஞராகட்டும், அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சராகட்டும், என்னுடைய பர்சனலாக வந்து நான் அவரை வந்து தாக்கி பேசும்போதெல்லாம் என்னையே கூப்பிட்டு வந்து தனி முறையில் வந்து சொல்லியிருக்காரு. கலைஞர் அவர்களே அவர் மேலே வந்து தனிப்பட்ட பாசத்தில் வச்சிருக்காரு. என்ன இதற்கு அவர்லாம் மிக மூத்த தலைவர், அவர் மேலே எல்லாம் விமர்சனம் வைக்கும்போது பார்த்து வைங்கன்றது அவர் சொல்லுவார். ஸோ அவர் மேலே வந்து ஒரு தனிப்பட்ட இது இருக்குது. அது மாதிரிலாம் அவுட் ஆஃப் the வே போய் யாரும் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்காது.
ஓகே, எப்படி போகும்னு பார்க்குறீங்க சார்? நெக்ஸ்ட் ஒன் இயரில் ஒரு அசம்பிளி எலெக்ஷன் ஃபேஸ் பண்ண போகிறோம். இந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிருமா இல்லை இது இப்படியே கண்டினியூ ஆகிற மாதிரி தெரியுதா?
இல்லை, இன்னைக்கு இது இவர் பேசுகிறத பார்த்தா, பெரிய ராமதாஸ் அவர்கள் பேசுகிறத பார்த்தா வந்து இது சரி பண்ணக்கூடிய சூழலில் நான் இருக்கேன், நான் வந்து எடுக்கணும்னு பண்ணுறேன். பட் ஆனால் வந்து இது so all all out war பார்த்துடலாம், நீயா நானான்ற மாதிரி அவர் கொண்டு போகிற மாதிரி, ஏன்னா அது மாதிரி தான் கொண்டு வராங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ இதில் பெரிய சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்காகட்டும் இல்லை இதாகட்டும் வந்து இவங்களுக்கு வந்து இப்போது ரெண்டு ஆளுமையான ஒரு ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு க தலைவர்னு சொல்லி நிறுவனர்னு சொல்லி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடியது. இது ஒரு குடும்பமும் சார்ந்து இருக்கு. அப்பமா ஸோ இருக்கிற குழப்பங்கள் எல்லாமே நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் தான். ஏன்னா இதுவா அதுவான்னு யாரை போய் நீங்கள் வந்து இது பண்ண முடியும்?
யார் சொல்கிறத கேட்குறது?
ப்ளஸ் அவங்க நாளைக்கு சேர்ந்துக்குவாங்களா இதுவா? இப்போது இதில் மிகப்பெரிய தப்பு வந்து திரு அன்புமணி அவர்களிடம் தான் இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் வந்து ஒன்று வயசுக்கு அப்பாக்கு அந்த மரியாதை கொடுத்து இது பண்ணி, இல்லை ஒரு பெரிய நிறுவனம் ஒரு தலைவராக இவ்வளோ ஒரு சமூகத்துக்கு ஒரு இதுவாக கட்சி ஆரம்பித்து இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் பெற்று தந்து இதுக்கான இது சமூக நீதிக்கெல்லாம் போராடி ஒரு ரிசர்வேஷன்லாம் போராடி அதுக்கப்புறம் திருப்பியும் ஏடிஎம்கேவோட போட்டி போடும்போது ஒரு ஒரு கிளாஸ் வச்சு பத்து புள்ளி அஞ்சு தான் கொடுத்தாதான்னு சொல்லி அன்னைக்கு சாயந்தரத்தோட ஸோ அதெல்லாம் கோர்ட்டில் நிற்குது நிற்கல. பட் ஆனால் இவ்வளோ முயற்சி பண்ணி ஒருத்தர் வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவர் வந்து அவர் மனவேதனை படுறதுக்கோ இதுவும் வந்து அன்புமணியை வந்து விட்டுறக்கூடாது. இப்போ வந்து என்னன்னா அவர் ஒரு தலைவராக நிறுவனராக வந்து மாவட்ட செயலாளர்லாம் வாங்க இங்கே பார்க்கும்போது அன்புமணி அவர்களே வந்து எல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தொடர்பு கொண்டு பர்சனலாக வந்து நீங்கள் போகாதீங்க செய்யாதீங்கன்னும் போது அது எவ்வளோ பெரிய ஒரு இதுவாக இருக்கும். போங்க, சரி அப்பா தானே கூப்பிட்றாரு, பேசுங்க, பேசிட்டு வந்து நம்ம என்ன சொல்றாருன்றதை பேசிக்கலாம், இதுன்றது ஒரு டிஸ்கஷன் தானே. இது ஒன்றும் ஒரு பாகிஸ்தான் இந்தியா வார் மாதிரியோ இது மாதிரியோ இல்லை, எல்லாரும் ஒன்றா இருந்தவங்க தான் இப்பயும் ஒன்றா இருக்கக்கூடியது தான். ஸோ இது மாதிரி அவர் ஒவ்வொரு இதுவுமே அவருக்கு எதிர்த்து, இப்போ அவருக்கு என்ன இது மாதிரி நான் இது பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட இது அந்த இதெல்லாம் வரனால தான் வந்து இதுக்கான இது இல்லை அவரோட அட்வைசர்ஸ் இது பண்ணாங்க. ஸோ கட்சியில் இருக்கவங்க எல்லாருமே வந்து யாராக இருந்தாலுமே ரெண்டு பேர் மேலே மரியாதை வைக்கும், பாலு ஆகட்டும் யாராக இருந்தாலுமே வந்து நீக்கப்பட்டவங்க இதுன்னு இருக்கட்டும், ஜி கே மணி ஆகட்டும் இல்லை எம்எல்ஏஸ் நாலு பேர் ஆகட்டும், எல்லாருமே வந்து ரெண்டு பேரும் மேலே மேலே இது இருக்கவங்க. பட் இதுவா அதுவா நீ சூஸ் பண்ணுன்னு வந்து ராமதாஸ் சொல்லு, ஆனால் அன்புமணி சொல்றாரு. அப்படி சூஸ் பண்ணுன்னும் போது இவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழல்ல போறாங்கல்ல. இப்போ வந்து அது மாதிரி நீங்க யாரையும் தள்ளக்கூடாதுல்ல.
ஆனா அவர் எல்லாரையும் நீக்கிக்கிட்டே இருக்காரு. யாராவது அன்புமணியை போய் பார்த்தா இம்மீடியட்டா அவர் பார்ட்டில இருந்து ரிமூவ் பண்றாரு.
இல்லை, அது ஏன் பண்றாரு? ஏன்னா இங்க நான் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூப்பிடுறேன், நீ வந்து வரக்கூடாதுன்னு சொல்ற, நீ ஆள் ஒவ்வொருத்தவங்களும் பர்சனலாக ஃபோன் போட்டு நீ வராதுன்னு சொல்ற. ஸோ அப்போ நான் வந்து உன்னை வந்து செயல் தலைவராக பண்ணியிருக்கேன், நாளைக்கு பொதுக்குழு கூட்டும்போது நான் வந்து என்னோட கண்ட்ரோலில் இருக்கணும். அப்போ நீ எல்லா மாவட்ட செயலாளரும் இது பண்ணிட்டீங்கன்னா அப்போ எனக்கு அவருக்கு வேற வழி இல்லை. அப்போ திருப்பியும் ஒரு பொதுக்குழு இது பண்ணணும்னா ஏடிஎம்கேல நடந்த மாதிரி தான் எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் இதெல்லாம் நீக்கிட்டு திருப்பி இவருடைய நிர்வாகிகள் போட்டு, so is been push to that. இது அவர் வேணும்னா செய்யல இது மாதிரி இது. ஸோ அது மாதிரி போகும்போது தான் வந்து இது மாதிரி சூழல் இருக்கும்போது திருப்பி நான் இது பண்ணா தான் சொன்னேன். ஸோ ஆல் அவுட் வார்னும் போது வந்து நீயா நான் பார்த்துடுன்னும் போது இப்படி இவர் இது பண்றதுனால தான் வந்து இவருக்கு ஒரு கிளாஸ் கொடுக்குறாருல, இருபத்தி ஆறு வரைக்கும் தான்ப்பா, நான் அதுக்குள்ள ஃபேமிலியும் கட்சியும் செட்டில் பண்ணி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் it's obvious. இப்போ இவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்க போறாரு, ஒரு பத்து பதினேழு வருடங்களா இல்லை இருபது வருடம்னே வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எல்லாமே இவருக்கு தானே வரும். அதுக்குள்ள என்ன அவசரம் இல்லை, அதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணிட்டு போறீங்க, நீங்க என்ன வந்து இதுன்னு. ஸோ நீங்க பிஜேபி கூட பேசுறதுக்கோ இல்லை உங்களுக்கான பர்சனல் இதுக்கோ தான் இருக்கு. அந்த ஒரு சூழல் தான் வந்து இது பண்றாரு, எல்லாரையும் இது பண்றாரு. நம்ம கட்சியை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா இவருடைய அன்புமணியோட ஆளுமைகள்லாம் எப்போ வந்து இதாகுச்சு இதுன்னா, காடுவெட்டி குரு அவர்கள் இருந்த வரைக்கும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருந்த வலு என்ன, அவர்கள் வந்து கிராமங்கள் தோறும் இருந்த வன்னிய சமுதாய மக்களுக்கான ஒரு இது என்னன்றதெல்லாம் அப்படி பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் இவர் அன்புமணி வந்த பின்பு காடுவெட்டி குருவோடைய இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு அன்புமணியோட இது வரும்போது, ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன், தருமபுரி கிராமங்கள் பல கிராமங்கள் இதெல்லாம் எல்லாமே இந்த வட மாநிலங்கள்லாம் வட மாவட்டங்கள்லாம் பார்த்துருக்கேன்.
மாவட்டங்கள்ல
யாருமே வந்து நான் தெரிஞ்சு ஒரு அன்புமணி டிஷர்ட் போட்டுலாம் நான் பார்த்ததே கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கிராமங்கள்லாம் போனீங்கன்னா ரெண்டு பேரோட டிஷர்ட் ஒன்று போட்டிருப்பாங்க. ஒன்று முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காடுவெட்டி ஜே குரு அவர்களுடைய வந்து டிஷர்ட் போட்டிருப்பாங்க, இன்னொன்று வீரப்பனோட டிஷர்ட். ஸோ சமுதாய ரீதியாக வந்து ஒரு அடையாளப்படுத்துறதுக்கோ இதுவோ வந்து அந்த ஒரு இதை வச்சிருக்காங்க, ஒரு வன்னியர் சங்கன்றது இது. ஆனால் திரு அன்புமணியை வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரியான ஒரு இது வந்து நம்ம வந்து அதனால தான் நம்ம சொல்கிறோம், தருமபுரி வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி வன்னியர் பெல்ட் தான், இல்லைன்னுலாம் சொல்லலை. ரெண்டு கட்சியிலுமே வன்னியர்கள் இருக்காங்க, அதிமுக ஜெயிக்கிறவங்களும் வன்னியர்களாக இருக்காங்க, திமுக ஜெயிக்கிறவங்களும் வந்து அந்த சமூகத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க. பட் நீங்க வந்து உங்களுக்கான இதா நீங்க பாக்குறீங்க, நாங்க அப்படி பார்க்கல அப்படின்றத வந்து இது அங்க இருக்கவங்களே நீங்க நிக்க வச்சிருந்தீங்கன்னா அரசாங்கத்தை அவர்களே வந்து இந்த தேர்தலை போட்டிருந்தா இன்னும் கடுமையா இருந்திருக்கும். Not that Soumya வந்து அவங்க தேர்தல் சரியா எல்லா டிக் பாக்ஸ் அவங்க வந்து என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் அவங்க வந்து சரியா தான் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் வந்து ஒரு இதுன்னு வரும்போது திமுக கூட்டணி அங்கே ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. பட் அங்கேயே ஒரு லோக்கல் கேண்டிடேட் இவரையே போட்டிருந்தா எனக்கு தெரிஞ்சு ஃபைட் வந்து இன்னும் டஃப்பாக தான் இருந்திருக்கும். ஸோ குரு அவர்களுக்கு முன் குரு அவர்களுக்கு பின் அப்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அதோட வளர்ச்சி அதோட வீழ்ச்சி அப்புறம் திரு அன்புமணி அவர்கள் எப்போ வந்து உள்ளார வராரோ அதோட வீழ்ச்சி ஆரம்பிக்குது. இப்போ சௌமியா அவர்களை கொண்டு வரும்போது ஒரு பாதாளத்துக்கு வந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை வந்து தடுக்கணும்னு வந்து திரு ஐயா ராமதாஸ் அவர்கள் பார்க்குறாரு. ஸோ இந்த தேர்தல் இதை பொறுத்த வரைக்கும் இது இப்போ தொண்டர்கள்லாம் ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில வந்து தேர்தல் சந்திக்க இப்போ ஓட்டு வேணா போயிடும், ஆனா அவங்க என்ன இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும்னா இவரோட கேண்டிடேட் அவரோட கேண்டிடேட் எப்படி நிற்க வைக்க போறாங்க அதெல்லாம் இதுன்ற போது அதனால தான் இவரு சொல்றாரு, என்கிட்ட கொடு, நான் இந்த இது எல்லாமே சரி பண்ணிட்டு நான் உங்ககிட்ட சரி பண்ணி கொடுக்குறேன். அதுதான். ஸோ அது வரைக்கும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான வாக்கு அந்த இதுன்னு ஒரு பலமான வாக்கு வங்கி தான் இருக்கு. ஆனால் யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்றத ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து ஒரு நிர்வாகிகளும் தொண்டர்களையும் வந்து ஆழ்த்தக்கூடாதுன்றது தான் வந்து வெளியூர்ல இருந்து பார்க்கக்கூடிய பார்வையாளர்களாக ஒரு அந்த கட்சி மேலே இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு இதில் எவ்வளோ கட்சிகள் இருக்கோ வலு எல்லாமே வந்து ஒரு போட்டி ஒரு கூட்டணி எல்லாமே இருக்குது. ஸோ அது ஒரு கட்சி இப்படி டிஸ்இன்டகிரேட் நம்ம கண் முன்னே வந்து ஒரு நிறுவனர் ஆரம்பித்து அவர் கண் முன்னாடி அப்படி டிஸ்இன்டகிரேட் ஆகக்கூடிய ஒரு சூழல் பார்க்கும்போது வருத்தமாக தான் இருக்குது. ஸோ கூட்டணி கட்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி கட்சி அவங்களுக்கு வலுவான வாக்கு இருக்கும்போது அதை கேபிட்டலைஸ் பண்ண பார்ப்பாங்க. அதிமுகவும் சரி, அது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளாகவும் சரி, மற்ற கூட்டணி கட்சிகளாகவும் சரி, அது மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் வந்து அது தேர்தலில் எப்படி பிரதிபலிக்குன்றது வந்து இவங்களோட இது எப்படி கொண்டு போய் அதை முடிக்க போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்கு.